பாடம் ஏழு, page number ninety nine. இதில் இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, H two ஓவின் கிராம் மூலக்கூறு நிறை. ஸோ இந்த கிராம் மூலக்கூறு நிறை முக்கியமான கேள்வி. ஒரு மூன்று வகையான கேள்வி அடிக்கடி எக்ஸாமில் கேட்குறாங்க. இதை கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக புரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த சம்மை நம்ம போகிறதுக்கு என்னென்னாக்கா, முதல்ல தனிமத்தை கண்டுபிடிக்க தெரியணும், அதோட குறியீடு என்னென்னு தெரியணும், அப்புறம் அந்த தனிமத்துடைய அணு நிறை என்னென்னு தெரியணும். இப்போ நம்ம போட போகிற இந்த மூணு ப்ராப்ளத்துக்கு உண்டான சில தனிம குறியீடு மட்டும் சொல்கிறேன். ஹெச் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு, ஹைட்ரஜன். அதோடைய அணு நிறை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று. ஆக்சிஜன் இதோடைய அணு நிறை வந்து பார்த்திங்கனாக்கா பதினாறு. கார்பன் அதோடைய அணுநிறை பன்னெண்டு. கால்சியம் இதோட அணுநிறை நாற்பது. பாஸ்பரஸ் இதோட அணுநிறை முப்பது. சல்ஃபர் இதோட அணுநிறை முப்பத்தி ரெண்டு. ஸோ இது மொத்தம் மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. கொஷின் பேப்பரில் கொடுத்தா நல்லது. சம்டைம்ஸ் கொடுப்பாங்க, சம்டைம்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னாக்கா, ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு, இப்போ ஹெச் டூ ஓ இந்த ஒரு மூலக்கூறில் என்னென்ன தனிமம் வந்துருக்குது இந்த சிம்பிள் வச்சு நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். இப்போ பாருங்கள், எல்லாமே சிம்பிள் வந்து ஒரு எழுத்தாக தான் வருது. ஆனால் இந்த கால்சியம் மட்டும் பாருங்கள் ரெண்டு எழுத்தில் வந்துருக்குது. ஸோ அதனால் ரெண்டு எழுத்துனா இது ரெண்டு தனிமம் அப்படின்னு தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. இது ஒரு தனிமத்தோட குறியீடு தான். ஸோ அது க்ளீனாக புரியணும். ஸோ இங்கே வந்து எத்தனை தனிமம் வந்துருக்குது பாருங்கள், ஹைட்ரஜன் ஒரு தனிமம் வந்துருக்குது, அதுக்கப்புறம் ஆக்சிஜன் அப்படின்னு ஒரு தனிமம் வந்துருக்குது. சரி, இப்போ அடுத்தது எத்தனை அணுக்கள் வந்திருக்குது, ஹைட்ரஜன் தனிமத்தில் எத்தனை அணுக்கள் வந்திருக்குது. இப்போ இந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெச் டூ, அதாவது ஹெச்சுக்கு கீழே எழுதியிருக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு யாருக்கு சொந்தம்னா ஹெச்சுக்கு சொந்தம், ஓவுக்கு சொந்தம் கிடையாது. ஸோ அதனால் இது முக்கியமாக தெரியணும். சப்போஸ் ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு இல்லை இப்படி எழுதலாம்னு வச்சுக்கலாமே, நாலு ஹெச் டூ ஓ அப்படி எழுதுனாக்கா இந்த நாலு இதில் இருக்கக்கூடிய அத்தனை தனிமத்துக்கும் சொந்தம். ஆனால் அதுவே ஒரு நம்பர் வந்து இப்படி எழுதுனாக்கா ஹெச் டூ ஓ, அதாவது இந்த ஹெச்சுக்கு கீழே இப்படி எழுதுனா இந்த ரெண்டுங்கிற எண்ணு வந்து அந்த ஹெச்சுக்கு மட்டும்தான் சொந்தம், இந்த ஓவுக்கு கிடையாது. இது தெளிவாக நம்மளுக்கு புரியணும். அப்படி பார்த்தாக்கா ஹெச் எத்தனை அணுக்கள் வந்துருக்குதுனாக்கா இது ரெண்டு அணுக்கள் வந்துருக்குது. ஓ எத்தனை அணுக்கள் வந்துருக்குதுன்னா ஒரு அணுக்கள் வந்துருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் ஆன்சர்ஸ் புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ஆன்சரு. ஸோ ஹெச் டூ ஓ இது நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னாக்கா, ஹெச் அப்படிங்கிற அணு எத்தனை வந்திருக்குது, ரெண்டு வந்துருக்குது. அதனால் ஹெச் பெருக்கல் ரெண்டுன்னு போட்டு இது ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்னது ஓ, அதனால் நம்ம அதை கூட்டல் குறி, ஏன்னா நம்ம கிராம் மூலக்கூறு நிறையே கண்டுபிடிக்க போகிறோம். ஹெச்சோட நிறை அப்புறம் ஆக்சிஜன் நிறை மொத்தத்தையும் கூட்டினா கிராம் மூலக்கூறு நிறை வந்துடும். அதனால் இங்கே ப்ளஸ் குறியீடு போடுறோம். அதுக்கப்புறமா என்ன அணு, ஓ ஆக்சிஜன், அது எத்தனை வந்துருக்குது இங்கே ஒன்று. ஸோ பெருக்கல் ஒன்று. ஸோ அடுத்த ஸ்டெப்பில் ஹெச்சோட மதிப்பு நம்மளுக்கு தெரியும் இங்கே ஒன்று, ஓவோட மதிப்பு என்ன பதினாறு. ஸோ அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் பதினாறு பெருக்கல் ஒன்று. ஸோ அடுத்ததில் ஓ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஓர் பதினாறு பதினாறு, பதினாறு ரெண்டையும் கூட்டினாக்கா பதினெட்டு. ஸோ பதினெட்டு கிராம் இதுதான் மூலக்கூறு. இங்கே ஏன் நான் கிராம் போட்டிருக்கிறேன் அப்படின்னாக்கா, அதாவது இங்கேயே சொல்லிட்டாங்க கிராம் மூலக்கூறு நிறை, அதனால நம்ம வந்து கிராமில் தான் நம்ம இதை எழுதணும். ஓகே, சரி, அடுத்த கணக்கு பேஜ் நம்பர் நைன்டி நைனில் இருக்குது. C O two வின் கிராம் மூலக்கூறு நிறையை கண்டுபிடிக்க. இப்போ கொடுத்துருக்கிற மூலக்கூறு என்ன? C O two. இதில் என்னென்ன தனிமம் இருக்குது முதல்ல கண்டுபிடிப்போம். கார்பன் ஒரு தனிமம், ஆக்சிஜன் இன்னொரு தனிமம். எத்தனை அணுக்கள் வந்துருக்குது கார்பனில்? இங்கே சி ஒரு அணு வந்திருக்குது. ஆனால் ஆக்சிஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அணுக்கள் வந்திருக்குது. ஸோ முன்ன போட்டால் மாதிரி தான் நம்ம C O two இதோடைய கிராம் மூலக்கூறையை வந்து நம்ம எழுதலைனாக்கா சி பெருக்கல் எத்தனை அணு வந்திருக்குது? ஒன்று, ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, அப்புறம் கூட்டல் குறி, அதுக்கப்புறமா ஓ எத்தனை அணு வந்திருக்குது? ரெண்டு. அடுத்த ஸ்டெப்பில் சியோட மதிப்பு இங்கே என்ன? பன்னிரெண்டு. ஸோ அந்த பன்னிரெண்டை இங்கே எழுதிக்கிங்க. பன்னெண்டு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஆக்சிஜனுடைய மதிப்பு எவ்வளவு? பதினாறு. ஸோ பதினாறு பெருக்கல் ரெண்டு. ஸோ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ப்ளஸ் பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. பன்னெண்டையும் முப்பத்தி ரெண்டையும் கூட்டினீங்கனாக்கா நாற்பத்தி நாலு கிராம் மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அதனால் இதோடைய அலகு வந்து கிராம். அடுத்த கணக்கு பேஜ் நம்பர் நைன்டி நைனில் இருக்குது இந்த கணக்கு. C A three P O four twice அதனுடைய கிராம் மூலக்கூறு நிறை எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ முதல்ல இந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். C A three bracket P O four twice. வழக்கம் போல் இதில் முதல்ல எத்தனை தனிமங்கள் வந்துருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். சிஏ ஒரு தனிமம், இங்கே பாருங்கள் ரெண்டு எழுத்து வந்திருக்குது, பட் இருந்தாலும் இது ஒரு தனிமத்தோடைய குறியீடு தான். அதுக்கப்புறம் பாஸ்பரஸ் பி அப்படின்னு ஒரு தனிமம் வந்திருக்குது. அப்புறம் ஆக்சிஜன் அது ஒரு தனிமம் வந்திருக்குது. சரி, அப்புறம் ஒவ்வொரு தனிமத்தில் எத்தனை அணுக்கள் வந்திருக்குது. இப்போ பாருங்கள், கால்சியம் அதில் வந்து மூணு வந்திருக்கு. அப்போ இதோடைய நம்பர் வந்து மூணு. இப்போ பி அதில் என்ன வந்திருக்குது? ஒன்று அப்படி போட்டிங்கன்னா அது ஆன்சர் தப்பு. ஏன்னா இங்கே பாருங்கள் ப்ராக்கெட் போட்டு ட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது சிஏ த்ரீ ப்ராக்கெட் போட்டு பிஓ ஃபோர் டுவைஸ். இந்த ப்ராக்கெட் போட்டு வெளியில் இருக்கிற நம்பர் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை அணுக்களுக்கும் அது பொருந்தும். அப்போ பி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருது? இங்கே பி ஒன்று, இங்கே ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு அப்படி பெருக்கிக்கணும் அதை. அதுமாதிரி ஓ வந்து இங்கே நாலு, இங்கே ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு அப்படி தான் நம்ம இதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் இந்த ரெண்டு யாருக்கு பொருந்தாதுன்னா கால்சியத்துக்கு பொருந்தாது. ஏன்னா இந்த ப்ராக்கெட் வந்து பிஓ ஃபோருக்கு மட்டும்தான் வந்துடுது, கால்சியத்துக்கு வரல. சப்போஸ் இங்கே இதுக்கு முன்னாடி ஒரு நம்பர் கொடுந்ததுனாக்கா, சப்போஸ் ஃபோர் வந்திருக்குனாக்கா இப்போ சொல்லுங்கள் கால்சியம் எத்தனை வரும்? நாலு மூணு பன்னெண்டு. அதுக்கப்புறமா இந்த பி இந்த ரெண்டால் பெருக்கி அப்புறம் அந்த ஆன்சரை நாலால் பெருக்கி வர்றது தான் அந்த பியோட மதிப்பு. வேணுன்னா எழுதி காட்டுறேன். கால்சியம் நாலு மூணு பன்னெண்டு, பாஸ்பரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஏற்கனவே ரெண்டு இருக்குது, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. அதுக்கப்புறம் ஆக்சிஜன் அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு எட்டு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு.
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கணக்கு போடணும். ஆனால் இப்போ நம்ம கணக்கில் இந்த நாலு இங்கே இல்லை, அதனால் நம்ம இந்த அளவுக்கு யோசிக்க வேண்டியதில்லை. வந்தால் இந்த மாதிரி நீங்கள் யோசிக்கணும். சரி, இப்போ வந்து பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓ ரெண்டு ரெண்டு, ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு. ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம போட வேண்டியது தான். ஸோ கால்சியம் சிஏ பெருக்கல் எத்தனை அணுக்கள் வந்துருக்குது? மூணு, ப்ராக்கெட் போட்டுங்க, கூட்டல் குறி. அதுக்கப்புறம் பாஸ்பரஸ் பி பெருக்கல் எத்தனை நம்பர் வந்திருக்குது? ரெண்டு, கூட்டல் குறி போட்டுக்குங்க. ஓ ஆக்சிஜன் எத்தனை? எட்டு. அதுக்கப்புறமா கால்சியம் இந்த இடத்துல என்ன பண்ணணும்? நாற்பது, forty into three plus P என்ற இடத்துல பாஸ்பரஸ் வந்து முப்பது, முப்பது இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஓ என்ற இடத்துல என்ன வரணும்? பதினாறு இன்ட்டு எட்டு. ஸோ ரெண்டுத்தையும் பெருக்கலாம். ஸோ நாற்பது இன்ட்டு மூணு நூற்றி இருபது ப்ளஸ் முப்பது இன்ட்டு ரெண்டு அறுபது ப்ளஸ் பதினாறு இன்ட்டு எட்டு. இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி எட்டுன்னு கிடைக்கும். இதுக்கப்புறம் இந்த மூணு நம்பரையும் நீங்கள் கூட்டினீங்கனாக்கா you will get three nought eight gram மூலக்கூறு நிறை கண்டுபிடிக்கிறதுனால இதோட அலகும் கிராம்.